கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்களோ உங்கள் கைகளை நெகிழ விடாமல் திடன் கொள்ளுங்கள், உங்கள் கிரியைகளுக்கு பலன் உண்டு. இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு உங்களுடைய பிரயாசங்களுக்கும் கிரியைகளுக்கும் அவர் பலனை தருவார். ஈசாக்கு தேவனை தேடுகிற மனுஷனாய் இருந்தபடியால் அவர் செய்த எல்லாவற்றிலும் கர்த்தர் பலனை உண்டு பண்ணினார். துறவுகள் தோண்டிய பொழுது நீரூற்றுகளை தேவன் தந்தார். பஞ்ச காலத்தில் விதை விதைத்த பொழுது 100 மடங்கு பலனை பெற்றுக்கொள்ள கிருபை செய்தார். நீங்களும் ஆண்டவரோடு இருங்கள், தேவனை தேடுங்கள். நிச்சயம் உங்களுடைய பிரயாசங்களுக்கு அவர் பலனை தந்து ஆசீர்வதிப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமென்.